உங்களுடைய தமிழா தமிழா பாண்டியன் யூடியூப் சேனல்ல நீங்க பேசியிருந்ததை பார்த்திருந்தேன். விஜய் வச்சு படம் எடுத்தவங்க எல்லாம் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றதெல்லாம்.
தமிழ்நாட்டு அரசியலில் சினிமாவின் தாக்கம் இல்லாமல் இந்த இளைஞர்களை அரசியல் மயப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. நீங்க தமிழ்நாட்டை தவிர எல்லா மாநிலங்கள்லையும் சினிமாக்காரனுக்கு இவ்வளவு பெரிய கூட்டமே. டிவியினுடைய மரணத்திற்கு முழு காரணம் விஜயால் பல கோடி ரூபாய் நட்டம். கோயம்புத்தூர் மதுரை எடுத்துட்டீங்கன்னா பிரம்மாண்ட கூட்டம். கோயம்புத்தூர்ல ஒரு சகோதரி விஜய்க்கு பூங்குத்து கொடுக்கணும்னு கால் கடுக்க கார் மேல ஏறி நிக்குது அந்த அம்மா. போலீஸ் சொல்றாமா, காரை விட்டு இறங்குமா, சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கே உன்னை நாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வழக்கு போடணும், போட்டுக்க. புருஷன் வீடு கணவர் சொல்றாரு, கார் கண்ணாடி உடஞ்சு போயிடும், கார் மேல நின்று குதிக்காத, கார் உடஞ்சா என்ன, நீயே உடஞ்சா என்ன, நான் விஜய்க்கு பூங்குத்து கொடுத்தே ஆகணும். இப்போ டிவியில் பார்த்தீங்களா, அந்த அம்மா பூங்கொத்தை தூக்கி விஜய்க்கு போட்டு பூங்கொத்தை வாங்கிட்டு நன்றிங்கிறார். அப்பதான் அந்த அம்மா கார்ல இருந்து குதிக்குது.
நீ காட்டும் பாசத்துக்கு தெய்வங்கள் ஈடு இல்லை.
சினிமாவில் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நடித்து சதை கவர்ச்சி, வேற ஒண்ணுமே இல்லம்மா. சதை கவர்ச்சி, பாலின உணர்வுகளை தூண்டுவதுதான் சினிமா, வேற ஒண்ணுமே இல்லை. பெண்களை பெண்களாக காமிக்கிறான். நானும் நாற்பத்தஞ்சு வருஷம் சினிமா பார்க்குறேன். Jayamalini dance, Jyothilakshmi dance, Silk Smitha dance, இதுதானே சினிமா. சினிமாவில் என்ன கருத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க இது வரைக்கும்? கமலஹாசன் போனா லிப் லாக், என்னையா லாக் பண்ற? இதெல்லாம் ஒரு மனிதனுடைய பாலின உணர்ச்சிகளை தூண்டுகிற ஒரு விஷயம்தான் சினிமா. பஞ்சாப்ல எவனா சினிமாக்காரனா எவனாவது எம்எல்ஏ இருக்கானா? இங்க சினிமா இல்லாமல் வாழ்க்கையே இல்லைங்க.
இங்க வந்து அவருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்றதுனால வந்திருக்கிறாரு.
என்ன வாய்ப்பு? முட்டாளா கிடக்கா. சதைத்த கவர்ச்சி. விஜய் பார்க்கும்போது திரிஷாவோட பாக்குறான், விஜய் பார்க்கும்போது நயன்தாராவோட பாக்குறான். உலகத்திலேயே உயர்ந்த இனமும் தமிழனை தான் பேசுறான், தாழ்ந்த இனமும் தமிழனை தான் பேசுறான். சினிமா தான் ஒரு நாக்கடை திறந்து வைக்கிறதுக்கு சேலத்துக்கு போகுது நயன்தாரா, ஒரு லட்சம் பேர் ஆ நிற்கிறான். கேவலமா இல்லையா? அந்த இன இனத்தினுடைய அடையாளம் இதான். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பாய்மர கப்பல்ல போய் தென்கிழக்கு ஆசியாவையே கட்டுக்குள் வைத்திருந்த பரம்பரை இவனை சொல்றான். இப்ப எங்க நிக்கிறான்? நயன்தாரா வருதான்னு. கேவலமான ஒரு பாலின உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய அத்தனை அரசியலையும் பெரியாரிடமிருந்து பிரி பிரித்தெடுத்த அண்ணாதுரை கும்பல இவனை எங்க கூட்டி நிறுத்தியிருக்கான்? கோடம்பாக்கத்திலிருந்து நிறுத்தியிருக்கான்.
இப்ப அவருடைய கடைசி படம் நடிச்சிட்டு இருக்காரு. அதை விட்டுட்டு தான் அவர் வந்து முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா முழு நேர அரசியல்வாதியா தானே இருக்க போறேன்றாரு.
இல்லம்மா, இப்ப நீங்க சொல்ற அத்தனை விஷயமும் ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லை. எந்த வெயில போனாரு சொல்லுங்க, எந்த உழைக்கும் மக்கள்கிட்ட போய் இருந்தாரு சொல்லுங்க, எந்த வெள்ளத்துல போய் நீச்சல் அடிச்சு பார்த்தாரு சொல்லுங்க. நீங்க சொல்லுவதெல்லாம் கற்பனைக்கு வேணா ஒத்து வருமே தவிர, பரந்தூர்ல கேரவன் பேன் போய் நின்று, கேரவன் பேன் ஒரு நாளைக்கு வாடகை ஒரு லட்சம் ரூபாய்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம். உங்களுடைய தமிழா தமிழா பாண்டியன் யூடியூப் சேனல்ல நீங்க பேசியிருந்ததை பார்த்திருந்தேன். உங்களுக்கு ஏன் அவ்வளோ ஒரு தாக்கத்தோட பயங்கரமா பேசியிருந்தீங்க? விஜயை வந்து விஜய் வச்சு படம் எடுத்தவங்கெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றதெல்லாம் எதனால அப்படிப்பட்ட ஒரு அவர் மேல ஒரு ஆவேசம் விஜய் மேல?
இல்லை, அதாவது தமிழ்நாட்டு அரசியலில் சினிமாவின் தாக்கம் இல்லாமல் இந்த இளைஞர்களை அரசியல் மயப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. நீங்கள் தமிழ்நாட்டை தவிர எல்லா மாநிலங்கள்லையும் சினிமாக்காரனுக்கு இவ்வளோ பெரிய கூட்டமே இல்லை. இருபத்தி எட்டு மாநிலம் இருக்குது இந்தியாவில்.
இந்தியாவில்.
ஒரு ஆறு யூனியன் பிரதேசம், யூனியன் டெரிட்டரிங்குவான். அப்போது இருபத்தி எட்டு ஆறு முப்பத்தி நாலு மாநிலங்கள் இருக்குது. முப்பத்தி நாலு மாநிலங்கள்லையும் சினிமா அரசியலை தீர்மானிப்பதில்லை. சினிமா அரசியலை தீர்மானிப்பதே இல்லை. ஆனால் இந்த முப்பத்தி நாலு மாநிலங்கள்லையும் ஒரே மாநிலமான தமிழ்நாடு தான் அர சினிமா தான் அரசியலை தீர்மானிக்குது.
இல்ல அப்படி பார்
ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து. ஆனால் அறுபத்தி ஏழுலேருந்து அதனுடைய பாதிப்பு தான் ஆந்திராவில் என்டிஆர் வந்தார்.
ஆ
எம்ஜிஆர் அண்ணன் தான் கூப்பிடுவார். எம்ஜிஆருடைய பாதிப்பு தான். ஏன்னா நீங்கள் அவர் எப்படி அரசியலுக்கு வந்தாருன்னு கேட்டிங்கன்னா, மெட்ராஸில் ஒரு வீட்டை விற்கிறார். யார்? என்டிஆர்.
என்டிஆர்.
அந்த வீட்டை விற்ற பிறகு படம் பூரா படுத்துக்குது, படம் பூரா படுத்துக்குது. அவர் ரொம்ப மூட நம்பிக்கை உள்ள மனுஷன். யாரு?
என்டிஆர்.
என்டிஆர். போய் ஜோசியம் பார்க்குறாரு. உனக்கு தெற்கு பார்த்து ஒரு வீடு இருந்திருக்கு, அந்த வீட்டை நீ வித்துட்ட. ஆந்திராவிலேருந்து தமிழ்நாடு தெற்கு பார்த்து தானே, அந்த வீட்டை நீ வித்துட்ட. அதன் பிறகு உன்னுடைய எல்லா யோகமும் போயிடுச்சு. அதுதான் உன்னுடைய எல்லா படமும் தோல்வி. அதனால் அந்த வீட்டை வாங்க, உனக்கு ராசியான வீடு, உனக்கு ராசியான வீடுங்கிறார். அந்த வீட்டை யாருக்கு வித்துட்டாருன்னா தினகரன் கந்தசாமிக்கு வித்து விட்டார். தினத்தந்தி மருமகன் தினகரன் பத்திரிக்கை வந்து இப்போ தினகரன் சன் டிவிக்கு வந்துருச்சு.
ம்
அந்த வீட்டை வாங்குங்கிறார். அந்த வீட்டை திருப்பி கேட்குறாரு. அவர் என்ன சொல்றாரு, இந்த வீட்டுக்கு வந்தவரை வேற மந்திரி ஆயிட்டேன். அப்போ எண்பத்தி ஒம்பது வாக்கில் அவர் மந்திரியாகி அரசியலில் பெரிய அளவில் வந்துடுறாரு. அப்போது என்ன நடக்குதுன்னா, இவர் வீடு கேட்குறாரு, வீடு தரமாட்டேங்கிறாரு. பஞ்சாயத்து எம்ஜிஆர்ட்ட போகுது, பஞ்சாயத்து எம்ஜிஆர்ட்ட போகுது. எம்ஜிஆர்கிட்ட போன பிறகு எம்ஜிஆர் எண்பத்தி ஏழு மரணம் அடைவதற்கு முன்னே எம்ஜிஆர் அந்த பஞ்சாயத்து போகுது. எம்ஜிஆர் சொல்ற, அவங்களெல்லாம் மிரட்ட முடியாதியா. யார் அவங்க? தினத்தந்தி குரூப், பெரிய பத்திரிக்கை நிறுவனம். அப்போது நான் அவனை ஒன்றும் கேட்க முடியாது, தயவுசெய்து வீட்டை விட்டு. அதற்கு பிறகு தான் என்டிஆர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் அந்த வீடு போய் வீடு பத்து வருஷம் கையை விட்டு போயிடுச்சு. அவர் அமைச்சரானது கே கேபி கந்தசாமி எண்பத்தி ஒம்போதில். அப்போ எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி எண்பத்தி இந்த காலகட்டத்தில் அப்போது அரசியல் அரசியலுக்கு அதிகாரம் இருந்தால் நம்ம அந்த வீட்டை வாங்கிடலாம். அதற்கு பிறகுதான் அவர் கட்சியை ஆரம்பிக்கிறார். தெலுங்கு தேசம்னு கட்சி ஆரம்பிக்கிறார். சினிமா படுத்த பிறகு அரசியலுக்கு வர்றாரு.
அரசியலுக்கு
அரசியலுக்கு வந்த பிறகுதான் அவர் என்ன ஆகிறாரு, முதலமைச்சர் ஆகிறார்.
சிஎம்
முதலமைச்சர் ஆன பிறகு அது மாதிரி ப பல வீடு வாங்குறாரு. அப்போ இந்த நிலைமை தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. எது என்ன நிலைமை? ஜெயலலிதா, கருணாநிதி, விஜய், ஸ்டாலின், குறிஞ்சிப்பூ கதாநாயகன் தான் நம்மால் ஸ்டாலின், உதயநிதி சினிமா சினிமா வந்து தான் வர்றாரு, விஜய், சீமா எல்லாம் எங்கேருந்து வராங்க?
ஸ்டாலின், சினிமா துறையிலேருந்து அரசியலுக்கு வராங்க.
சினிமாவிலிருந்து வந்து. இப்போ இப்படி சினிமாவிலேருந்து வர்ற ஆளுகளுக்கு பின்னாடி இப்போ கோயம்புத்தூர், மதுரை எடுத்துட்டிங்கன்னா பிரம்மாண்ட கூட்டம், பிரம்மாண்ட. நீங்கள் கோயம்புத்தூரில் ஒரு ஒரு சகோதரி விஜய்க்கு பூங்குத்து கொடுக்கணும்னு கால் கடுக்க கார் மேலே ஏறி நிற்கிது அந்த அம்மா. போலீஸ் சொல்கிறாமா, காரை விட்டு இறங்குமா, உன்னை சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்காக உன்னை நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வழக்கு போடணும், போட்டுக்க. புருஷன் வீடு கணவர் சொல்கிறாரு, கார் கண்ணாடி உடஞ்சி போயிடும், கார் மேலே நின்று குதிக்காத, கார் உடஞ்சா என்ன, நீயே உடஞ்சா என்ன, நான் விஜய்க்கு பூங்குத்து கொடுத்தே ஆகணும். இப்போ டிவியில் பார்த்தீங்களா, அந்த அம்மா பூங்கொத்தை தூக்கி விஜய்க்கு போட்டு பூங்கொத்தை வாங்கிட்டு நன்றிங்கிறார். அப்போ தான் அந்த அம்மா கார்லேருந்து குதிக்குது. இன்னொரு ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா ஓடி போகுது, ஏதோ தீபாவளி பொங்கல் ரெண்டும் ஒன்றா வந்த மாதிரி. அப்போ நீங்கள் எம்ஜிஆர் இருந்த காலத்தில் எம்ஜிஆர் குடிச்சிட்டு சோடா வச்சு அதை அண்டாவில் கலக்கி தீர்த்தமாக குடிப்பான். குஷ்புக்கு கோயில் கட்டிட்டான் நம்ம பையன், சிலுக்கு ஆப்பிள ஏழை விட்டான். இன்னும் பார்த்தா எம்ஜிஆர் போஸ்டரை கீழே போட்டு படுத்த பெண்கள் தமிழ்நாட்டு பெண்கள்னு கேவலமாக தமிழ்நாட்டுக்கு வரலாறு இருக்கு. இப்போ இதெல்லாம் இவனுக்கு அரசியல் தெரிந்தா விஜய் பின்னாடி இத்தனை கூட்டம் போகுமா? போகாது.
இல்ல, சினிமா துறையில வர்றது ஒரு
அவனுக்கு உனக்கு என்ன என்ன தகுதி இருக்கு அரசியலுக்கு வர்றதுக்கு? நூத்தி இருபது நூத்தி ஐம்பது கோடி ரூபா வாங்குற நீ கேரவனை விட்டு இறங்காத நீ பனையூர்ல இருந்து பரந்தூருக்கு அந்த மக்கள் மூன்றரை வருஷம் போராடுறான். அங்க போறதுக்கு உனக்கு மூன்றரை வருஷம் ஆயிருக்கு. உனக்கு என்ன தகுதி இருக்கு? சினிமாவில் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நடித்து சதை கவர்ச்சி, வேற ஒண்ணுமே இல்லம்மா. சதை கவர்ச்சி, கா அதாவது பாலின உணர்வுகளை தூண்டுவதுதான் சினிமா, வேற ஒண்ணுமே இல்லை. ஆ பெண்களை பெண்களாவ காமிக்கிறான். ஆ காவாலா காவாலா இல்லைன்னா ரஜினி படம் ஓடுமா? ஏன் அதை வைக்கிற காவாலா? அம்மா, நான் நானும் நாற்பத்தஞ்சு வருஷம் சினிமா பார்க்குறேன். Jayamalini dance, Jyothilakshmi dance, Silk Smitha dance, இதுதானே சினிமா. சினிமாவில் என்ன கருத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க இது வரைக்கும்? என்ன நீங்கள் கமலஹாசன் போனால் லிப் லாக், என்னையா லாக் பண்ணுற? இதெல்லாம் ஒரு மனிதனுடைய பாலின உணர்ச்சிகளை தூண்டுகிற ஒரு விஷயம்தான் சினிமா. எம்ஜிஆர் என்ன பண்ணுவாரு? கதாநாயகி பார்த்தோன்னே இப்படி இழுப்பாரு, இப்படி மடக்குவாரு, இப்படி நிறுத்துவாரு, அப்புறம் தான் பேசுவார். அப்ப என்ன நினைக்கிறான்? ஓ, நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குமா? நாற்பது விசா கொடுத்துட்டு நீங்க மண்ணை குவிச்சு உட்கார்ந்துட்டு திரையில என்ன பார்க்கறான்? எம்ஜி யார் கதாநாயகனோ அவனை வே விரட்டி விட்டுட்டு இவன் கதாநாயகனோட டூயட் பாடுற மாதிரி நாற்பது விசாவுக்கு பாலின உணர்ச்சிகளை தூண்டுகிற மலிவான இயக்கம் தான் சினிமா. இப்படி ஒரு இப்படி ஒரு மற்ற ஸ்டேட்ல இப்படி எங்க இருக்கா? இம்மா பூஜா எங்கேயும் கிடையாது.
சினிமான்றது எல்லா ஊர்லயும் ஒண்ணுதானே சார்.
குஜராத்ல வருஷத்துக்கு நாலு படம் தான் எடுக்கிறான். யூபியில வருஷத்துக்கு ஏழு படம் தான் எடுக்கிறான்.
அங்க ஏன்னா அதிகப்படியான ஹிந்தி படங்கள் வந்து அங்கெல்லாம் ஓடுது. இங்க
ஹிந்தி படத்தாம நான் சொல்றேன்.
ஹிந்தி குஜராத் லாங்குவேஜ் படங்கள் எடுக்கிறது கம்மி சார்.
இல்ல இல்லம்மா, அம்மா அம்மா ஹிந்தி பா பாலிவுட் படம் ஓடுது.
ஆனா பாலிவுட் படங்கள் அந்த அங்கெல்லாம் வந்து ஓடும்.
ஆனா குஜராத் மொழியிலையோ யூபி மொழியிலையோ ஒரிசா மொழியிலையோ இல்லை மற்ற மொழிகள் எடுத்துங்க, தமிழ் தெலுங்கு கன்னடத்தை விட்டுட்டு நீங்கள் அப்படியே மேலே போங்க. பஞ்சாப் மொழியில் எத்தனை படம் வருது? பஞ்சாப்ல எவனா சினிமாக்காரனா எவனாவது எம்எல்ஏ இருக்கானா? இங்கே சினிமா இல்லை, சினிமா இல்லாமல் வாழ்க்கையே இல்லைங்கிறான்.
இருக்கிற
அதாவது இருமா நான் சொல்கிற குஜராத், பஞ்சாப், ஹரியானா, சிக்கிம், நாகாலாந்து, ஒரிசா, பெங்க மேற்கு வங்காளம்,
சிஎம் ஆனது கிடையாது. பட் ஆனா அவங்களாம் எம்எல்ஏவுக்கெல்லாம் இல்ல சினிமா துறையில இருந்து வந்திருக்கிறாங்கன்னு சொல்றேன் நானு.
இவ்வளவு சினிமாலாம் கிடையாது. நீங்க கல்கட்டாவில் வந்திருக்கா, ஒரே ஒரு மூலையில் இருப்பான் தவிர மம்தா பானர்ஜிக்கு இன்னொரு இணையா ஒரு சினிமா நடிகரை காமிச்சிட முடியுமா? ஆ ஜோதி பாசுக்கு இணையா ஒரு அரசியல்வாதி காமிச்சிட முடியுமா? லோங்கோவாலுக்கு இணையா ஒரு சினிமா நடிகரை பஞ்சாப்ல காமிச்சிட முடியுமா?
ஆனா இங்க வந்து அவருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்றதுனால வந்திருக்கிறாரு.
சொல்லுங்க. என்ன வாய்ப்பு? முட்டாளா கிடக்கா சதைத்த கவர்ச்சி என்ன? அப்போ விஜய் விஜய் பார்க்கும்போது திரிஷாவோட பார்க்கறான், விஜய் பார்க்கும்போது நயன்தாராவோட பார்க்கறான், சுவாதியோட பார்க்கறான், இப்படித்தானே வேற.
ஆனா அதெல்லாம் தவிர்த்து அவர் வந்து ஒரு அரசியல்வாதியா களத்துல வரும்போது தேவையில்லாம மத்த நடிகைகளோட கலந்து பேசுறதுன்றது அவரை ஒன்னும் தர சொல்றது குறைச்ச மதிப்பீட்டுல நீங்க பேசுற மாதிரி இல்லைங்களா?
அதாவது அரசியல் இந்த இளைஞர்களுக்கு போய் சேராதனுடைய விளைவு தான் இப்போ உலகத்திலேயே உயர்ந்த இனமும் தமிழனை தான் பேசுகிறான், தாழ்ந்த இனமும் தமிழனை தான் பேசுகிறான். என்ன சினிமா தான். நீங்கள் ஒரு நாக்கடையை திறந்து வைக்கிறதுக்கு சேலத்துக்கு போகுது நயன்தாரா, ஒரு லட்சம் பேர் ஆ நிற்கிறான் சலவாய் உருக்கிட்டு. கேவலமா இல்லையா? அந்த இன இனத்தினுடைய அடையாளம் இதான். ஆ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் எதில் போனா பாய்மர கப்பலில் போய் தென்கிழக்கு ஆசியாவையே கட்டுக்குள் வைத்திருந்த பரம்பரை இவனை சொல்றான். இப்போ எங்க நிற்கிறான்? நயன்தாரா வருதான்னு ஒரு லட்சம் பேர் சேலம் நாக்கடைக்கு மட்டும் நிற்கிறான். அப்போ நயன்தாரா என்கின்ற ஒரு சாதாரண ஒரு பெண் தானே, கவர்ச்சி கவர்ச்சி கவர்ச்சி, அதாவது இந்த சதை கவர்ச்சியை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இளைஞனுக்குள்ளேயும் ஒரு மரபணு உணர்ச்சியை தூண்டுகிற மரபணு வந்த பிறகு நீங்க என்ன பண்றான்? இந்த சொறி பிடித்த குஷ்டரோகி ஆதித்தனார் பின்னப் ஒரு நடிகை படத்தை போட்டு அதை வெட்டி ஒட்டி வச்சுக்கிறான்னா இவன் பாரிஸ்டர் படித்த வேணாம். அப்போ கேவலமான ஒரு பாலின உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய அத்தனை அரசியலையும் பெரியாரிடமிருந்து பிரி பிரித்தெடுத்த அண்ணாதுரை கும்பலே இவனை எங்க கூட்டி நிறுத்தியிருக்கான்? கோடம்பாக்கத்திலிருந்து நிறுத்தியிருக்கான். கோடம்பாக்கத்திலிருந்து மனிதர்களை, தமிழர்களை, இளைஞர்களை, யுவதிகளை பிரித்தெடுக்க வேண்டிய தேவை வந்திருக்கிறது என்பது இந்த அரசியல் காலகட்டத்தில் பதிவு செய்ய வேண்டிய சூழ்நிலையில தான் விஜய என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை.
ஆனா இப்ப அவர் வந்து அரசியலுக்கு வர வந்து நான் முழு நேர அரசியல்வாதி ஆகும்போது சினிமா துறையை விட்டுட்டு தான் வரேன் தான் சொல்றாரு. இப்ப அவருடைய கடைசி படம் நடிச்சிட்டு இருக்காரு, அதை விட்டுட்டு தான் அவர் வந்து முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் முழு நேர அரசியல்வாதியா தானே இருக்க போறேன்றாரு. அதுக்காக தான் இப்ப வந்து அவருடைய கட்சியை பலப்படுத்துறதுக்காக பூத் கமிட்டிக்கான அந்த மாநாடு அதெல்லாம் வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. அவருடைய கட்சிக்காரவங்களை சந்திச்சிட்டு இருக்கிறாரு. இங்க நீங்க சொல்லக்கூடிய கேரவன் அப்படிலாம் இல்லாம பொதுவா வெயில்ல போகிறது எல்லாமே சாதாரணமா ஒரு அரசியல்வாதி என்ன பண்ணுவாங்களோ அதான் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னமும் அவர் மேல ஏன் அவ்வளோ ஒரு என்ன சொல்றது ஒரு பயங்கரமான ஒரு கோவத்துல இருக்கிறீங்க?
இல்லைம்மா, இப்போ நீங்கள் சொல்கிற அத்தனை விஷயமும் ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லை. எந்த வெயிலில் போனார் சொல்லுங்கள், எந்த உழைக்கும் மக்கள்கிட்ட போய் இருந்தார் சொல்லுங்கள், எந்த வெள்ளத்தில் போய் நீச்சல் அடித்து பார்த்தாரு சொல்லுங்கள். ஆ நீங்கள் சொல்லுவதெல்லாம் கற்பனைக்கு வேணால் ஒத்து வருமே தவிர, பரந்தூரில் கேரவன் பேன் போய் நின்றுச்சு. கேரவன் பேன் ஒரு நாளைக்கு வாடகை ஒரு லட்சம் ரூபா. ஜிஹெச்சில் ஐம்பது ரூபா பென்சிலின் ஊசி போட முடியாமல் செத்து போகிற பட்டியலை தமிழ்நாடு முழுக்க எடுங்க, எத்தனை பேர் சாவுறான். பென்சிலின் ஊசி ஐம்பது ரூபாய்க்கு வழி இல்லாமல் அவ பல ஊர்களில் ஜிஹெச்சில் குழந்தைய நாய் எடுத்துட்டு போதுமா?
இப்ப அவர் வந்து மத்தவங்க காசை வாங்கி அந்த ஒரு லட்ச ரூபாய் கொடுக்க போறது இல்ல. அவருடைய சொந்த காசை வாங்கி தான் அவர் வந்து அது வாடகையோ என்னவோ கட்ட போறாரு. அவர் நீங்க வந்து சிஎம் ஆனதுக்கு அப்புறமா அந்த பென்சில் ஊசிக்கான கா மக்களுக்கு போய் சேரல அப்படின்ற பட்சத்துல அவர் வந்து இப்ப நம்ம கேள்வி கேட்கலாம். இப்ப அரசியல் இப்போ இப்ப கவர்மெண்ட் நடத்துறவங்களை தானே நம்ம கேள்வி கேட்க முடியும்.
இல்லம்மா ஐம்பது வய ஐம்பது இல்லம்மா அம்மா ஐம்பது வயசுல என்னையா தியாகம் பண்ண? எத்தனை ஜெயிலில் இருந்திருக்க, எத்தனை போராட்டங்களை அறிவிச்சிருக்கிற, எத்தனை மக்களுக்கான சமூக பிரச்சனைக்கு எப்ப ஐம்பது வயசுல வ-
இப்பதானே வர்றாரு அவரு. அவரு வந்து இருபத்தி